அந்த தீபத்தூண் தீபத்தூணே கிடையாது. அது ஒரு சமணர்களோட ஒரு தூணோ அல்லது ஒரு சர்வே கல்லோ தான். அது தீபத்தூண்ங்கிறதுக்காக எந்த விதமான ஆதாரமும் எங்கேயுமே இல்லை. 1929 ரெக்கார்ட்ல கூட அதை வந்து தீபத்தூண் மென்ஷன் பண்ணலன்னு சொல்றாங்க. செக்ஷன் 9 ஆஃப் சிபிசில என்ன சொல்றாங்கன்னா, சிவில் கோர்ட்டுக்கு தான் எல்லா கேஸுக்கும் ஜூரிஸ்டிக்ஷன் இருக்கு. எல்லா கேஸுக்கும் ஜூரிஸ்டிக்ஷன் சிவில் கேஸுக்கு தான் இருக்கு. Unless it is expressly barred. ஏதாச்சும் ஒரு சட்டத்துல அதை தடை செய்திருந்தாலும் ஒழிய சிவில் கோர்ட்டுக்கு தான் ஜூரிஸ்டிக்ஷன் இருக்குன்னு சொல்றாங்க. பழைய காலங்கள்லாம் கண்டெம்ட் ஜூரிஸ்டிக்ஷன் எப்படின்னா, ஒரு நீதிமன்றம் தனக்கு வரையறை இல்லாத, ஜூரிஸ்டிக்ஷன் இல்லாத, தனக்கு உரிமை இல்லாத ஒரு ஆர்டரை பாஸ் பண்ணிருச்சுன்னா அதை நீங்க வயலேட் பண்ணி உங்க மேல கண்டெம்ட் போட்டாங்கன்னா நீங்க ஒரு டிஃபென்ஸ் எடுக்கலாம். இந்த நீதிமன்றத்துக்கு இந்த உரிமையை, இந்த ஜட்மெண்ட் கொடுக்குற உரிமையே இல்லை, அந்த ஜட்மெண்ட் கொடுக்க உரிமை இல்லை, அதனால இந்த ஜட்மெண்ட் பாஸ் பண்ண தப்பு, நான் ஒபே பண்ணலன்னு சொல்லி நீங்க ஒரு டிஃபென்ஸ் எடுக்கலாம். ஆனா இப்போ current trend of contempt of courts என்னன்னா, சரியோ தவறோ, வரையறை இருக்கிறதோ இருக்கின்றதோ இருக்கலையோ, நீதிமன்றம் ஒரு ஆர்டர் போட்டா நீ ஒபே பண்ணி தான் ஆகணும். Hello friends, welcome to Unmaiyum Poimaiyum. கடந்த சில நாட்களா தமிழகத்தையே புரட்டி போட்ட, இந்தியாவையே புரட்டி போட்ட ஒரு சம்பவம் தமிழ்நாட்டில் நடந்துச்சுன்னா அது அந்த திருப்பரங்குன்றம் தீபத்தூண் சர்ச்சை தான். இந்த சர்ச்சையில ஜஸ்டிஸ் சுவாமிநாதன் பாஸ் பண்ண ரிட் மனுவில் பாஸ் பண்ண ஆர்டருக்கு மேல தமிழக அரசும் தர்காவும் வக்ஃப் போர்டும் அவங்க அப்பீல் போனாங்க. அந்த அப்பீல்ல தான் நம்ம இன்றைக்கு பேசுபொருளை எடுத்து பேச போறோம். உங்க எல்லாருக்குமே தெரியும், ஜஸ்டிஸ் சுவாமிநாதன் அவர்கள் டிசம்பர் 1 தேதி ஒரு ஆர்டர் பாஸ் பண்றாரு. அதாவது திருப்பரங்குன்றம் மலையில இருக்கிற அந்த தீபத்தூண்கிற இதுல விளக்கேற்றணும், கோயில் அதிகாரிகள் விளக்கேற்றணும்னு சொல்லி ஒரு ஆர்டர் போடுறாரு. அது 3ஆம் தேதி ஈவினிங்குள்ள ஏற்றணும் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு முன்னாடியே ப்ரீமெச்சூரா ஃபைல் பண்ற அந்த கண்டெம்ட் பெட்டிஷன்ல அவர் இன்னொரு ஆர்டர் என்ன போடுறாருன்னா, 10 CISF ஆட்கள் பாதுகாப்போட போய் 10 நபர்களோட சென்று பெட்டிஷன், அதாவது அந்த வழக்கின் மனுதாரரே மேல போய் விளக்கேற்றணும்னு சொல்றதுதான் அந்த ஆர்டர். அதுதான் ஒரு பெரிய பேசு பொருளாக வந்து ஒரு சர்ச்சையா வெடிச்சு 144 CRPC போடுற அளவுக்கு அங்க ஒரு மோசமான நிலைமையை கிரியேட் பண்ணி விட்டுருச்சு. சட்டப்படி அவர் போட்ட ஆர்டர் அதுதான். அதற்கு மேலதான் தமிழக அரசும் தர்கா கமிட்டியினரும் வக்ஃப் போர்டு எல்லாரும் சேர்ந்து அப்பீலுக்கு போறாங்க. அப்ப இந்த அப்பீல ஜஸ்டிஸ் ஜெயச்சந்திரன் அமர்வு கேட்டு அவங்க விசாரிக்கிறாங்க. இந்த வழக்குக்கு மேல அப்பீல் போகும்போது ஜென்ரலா ஒண்ணு என்ன கேட்பாங்கன்னா, ஒரு ஸ்டே கேட்பாங்க. இந்த வழக்குல ஜெயச்சந்திரன் அமர்வு என்ன சொல்லிட்டாங்க, உங்களுக்கு நான் ஸ்டே தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மெயின் அப்பீலையே அவங்க எடுத்து கேட்டு அதுக்கு ஃபைனல் ஆர்டர், அதை கேட்டு முடிச்சு ஃபைனல் ஆர்டர் ரிசர்வ்னு சொல்லுவாங்க, ஆர்டர் போடுறதுக்கு அந்த வழக்கை எடுத்து வச்சுட்டாங்க. அப்ப பொதுப்படையா நீங்க பாத்தீங்கன்னா ஒரு கேஸ் அப்பீல் வரும், வந்து அதில் ஸ்டே எடுத்து ஸ்டே இருக்கா இல்லையான்னு கொடுத்துட்டு ஃபைனல் டிஸ்போசல் கொஞ்சம் தள்ளி தான் போடுவாங்க. இந்த வழக்குல உடனே எடுத்து பண்றாங்க. பட் பண்ண முடியுமானா பண்ண முடியும். எக்ஸிஜென்சி ஆஃப் மேட்டர்ஸ் இருந்தா பண்ண முடியும். பட் இது என்ன எக்ஸிஜென்சி மேட்டர், எக்ஸிஜென்சின்னு யார் எடுத்து டிசைட் பண்ணாங்கிறது ஒரு கேள்விக்குறி. ஏன்னா நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, தமிழக அரசே இதை வந்து வேகமா எடுத்து நடத்துங்கன்னு சொல்லியிருக்கணும். ஏன்னா அந்த கண்டெம்ட் ஜஸ்டிஸ் சுவாமிநாதனோட கண்டெம்ட் அப்ளிகேஷன் இருக்கிறதுனால இந்த அப்பீல் நம்ம வேகமா நடத்தி முடிச்சு இது ஒரு ஆர்டர் வாங்கினோம்னா அப்ப அதை நமக்கு வந்து கண்டெம்ட்ல ஒரு டிஃபென்ஸா எடுக்கலாம் நம்ம நினைச்சிருந்திருக்கலாம். அதுல ஏதோ அட்வான்ஸ் வந்து நம்ம சுப்ரீம் கோர்ட் தூக்கிட்டு போனோம்னு நினைச்சிருக்கலாம். அதனால தமிழக அரசே இதை வேகமா நடத்தும் கூட சொல்லியிருக்கலாம். அப்ப 1ஆம் தேதி ரிட் பெட்டிஷன் ஆர்டர் போடுறாங்க, 19ஆம் தேதியை ரிட் அப்பீல், அதுக்கு மேலான மேல்முறையில் எல்லா ஆர்குமெண்ட்ஸையும் கேட்டு ஃபைனல் ஆர்டர்ஸையும் ரிசர்வ் பண்ணிடுறாங்க உயர் நீதிமன்றம் ஜஸ்டிஸ் ஜெயச்சந்திரன் அவர்களுடைய அமர்வு. அப்ப நீங்க பாத்தீங்கன்னா என்ன ஆர்கியூ பண்றாங்கிறதா இது வந்து ஒரு அழகான சட்ட நுணுக்கமான ஒரு விஷயம். இதுல வந்து என்னதான் தர்கா கமிட்டி, வக்ஃப் போர்டு அவங்க எல்லாம் இருந்தாலும் மேஜர் பெட்டிஷன் தமிழக அரசு தான். அப்ப தமிழக அரசு என்ன சொல்றாங்கன்னா, தமிழக அரசுக்காக நம்ம அட்வொகேட் ஜெனரல் PS Raman அவர்கள் அவருக்கு அப்பியர் ஆனாங்க. அவங்க என்ன ஆர்கியூ பண்றாங்கன்னா, எந்த இடத்துலயுமே இந்த இடம் தீபத்தூண்னு சொல்லவும் இல்லை, அதே மாதிரி இந்த இடம் தர்காவுக்கு சொந்தமானது இல்லைன்னு எந்த ஜட்மெண்ட் இல்லை, தர்காவுக்கு தான் இந்த இடம் சொந்தமானது. 1929ல ஒரு கவர்மெண்ட் ஆர்டர் போடுறாங்க, அந்த ஆர்டர் இந்த இடத்த தீபத்தூண்னு காமிக்கல, அப்ப அன்னைக்கு காமிச்சிருப்பாங்க. 100 ஆண்டுகளுக்கு மேல இந்த இடத்துல வந்து விளக்கேற்றப்படவில்லை. தர்கா வந்து லோயர் ஹில், அதாவது திருப்பரங்குன்றம் மலையில கொஞ்சம் கீழ் பகுதியில தான் இருக்குது. அதற்கு போற வழியில அந்த தீபத்தூண் இருக்குது. இதுல 100 ஆண்டுகளா எந்த விளக்கும் ஏற்றவில்லை. இது தர்காவுக்கு சொந்தமான இடம், அதனால இது ஒரு லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை, மோரோவர் இது ஒரு லா அண்ட் ஆர்டர் பிரச்சனையும் கிரியேட் பண்ணும், அதனால இந்த ஆர்டர் சஸ்டைனபிள் இல்லைன்னு சொல்றாங்க. 1920ல 23லயும் இந்த இடம் தர்காவுக்கு சொந்தமானதுன்னு ஒரு ஜட்மெண்ட் இருக்குது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இது எல்லாத்துக்கும் மேல ஒரு மிக மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த தீபத்தூண் பெட்டிஷனர் ரவி ராம்குமார் அவர்களால் சொல்லப்படுகிற அந்த தீபத்தூண் தீபத்தூணே கிடையாது. அது ஒரு சமணர்களோட ஒரு தூணோ அல்லது ஒரு சர்வே கல்லோ தான். அது தீபத்தூண்ங்கிறதுக்காக எந்த விதமான ஆதாரமும் எங்கேயுமே இல்லை. 1929 ரெக்கார்ட்ல கூட அதை வந்து தீபத்தூண் மென்ஷன் பண்ணலன்னு சொல்றாங்க. இதுக்கு மேல ஒரு மிக மிக ஒரு முக்கியமான ஒரு டிஃபென்ஸ் அவங்க என்ன எடுக்கிறாங்க அப்படின்னா, ஒரு பொதுவா நீங்க ரிட் மனு அப்படின்னா புரிஞ்சுக்கணும். ரிட் மனு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு பார்ட்டிஸ் ஒரு சும்மா டாக்குமெண்ட்ஸை சும்மா தூக்கி போட்டு ஜெராக்ஸ் காப்பியா டைப் செட்டா போட்டு ரெண்டு தரப்பும் ஆர்கியூ பண்ணி கோர்ட் ஆர்டர் போடுவாங்க. அப்போ அதுல ஏதாவது டீடைல்டு எவிடன்ஸ் எல்லாம் லீட் பண்ற மாதிரி ரொம்ப டீடைல் அனாலிசிஸ் சொல்லுவாங்க. விரிவான அனாலிசிஸ், விரிவான செயல்முறையெல்லாம் அதுல பண்ண வேண்டியதுன்னா கோர்ட் என்ன சொல்லுவாங்க, எப்பா இது ரிட் மனு, ரிட் மனுல இது பண்ண முடியாது, சிவில் கோர்ட்ல போய் உங்க கேஸை பாத்துக்கங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப பெரிய விஷயங்கள்லாம் இருந்தா டீடைல்டா சாட்சியங்கள்லாம் எடுக்க வேண்டிய சூழ்நிலைகள் மாதிரி இருந்துச்சு, அதுல சாட்சியங்கள் போடணும், டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் போடுற மாதிரி இருந்துச்சுன்னா சிவில் கோர்ட் என்ன சொல்லுவாங்கன்னா, it involves detail analysis of records and evidence, therefore the parties are relegated to civil court சொல்லுவாங்க. என்ன அர்த்தம்னா, இதுல ஒரு விரிவான ஒரு விசாரணை நம்ம பண்ண வேண்டியிருக்கு, அதை ரிட் கோர்ட் பண்ண முடியாது, அதனால சிவில் கோர்ட், சிவில் நீதிமன்றத்தை போய் நீங்க பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே டிஃபென்ஸ் தான் தமிழ்நாடு அரசு இங்க எடுக்குது. இதுல பல ஜட்மெண்ட்ஸ் இருக்குது, இவங்க இப்படி இருக்குது, அவங்க அப்படி இருக்குன்றாங்க, இதுல நிறைய ஆஸ்பெக்ட்ஸ் இன்வால்வ் ஆயிருக்குது, தீபத்தூணா இல்லையா அப்படிங்கலாம் பாக்குறது இந்த கோர்ட் பார்க்க முடியாது. அதுக்குன்னு கமிஷன் இன்ஸ்பெக்ஷன் எல்லாம் போட்டு பெர்ஃபெக்டா ரெக்கார்டை பிரேக் பண்ணி பழைய ரெக்கார்டு எல்லாத்தையும் கொண்டு வந்து எல்லாம் பண்ணணும். அந்த உரிமை சிவில் கோர்ட்டுக்கு தான் இருக்கு, நீங்க எடுத்து பண்ணக்கூடாது, இது சிவில் ஜூரிஸ்டிக்ஷன் தான் வரும், ரிட் ஜூரிஸ்டிக்ஷன்ல வரக்கூடாதுன்னு ஒரு வலிமையான ஒரு டிஃபென்ஸ் எடுக்கிறாங்க. ஏன்னா நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், writ jurisdiction extraordinary jurisdiction of high court என்ற ஆர்டிகல் 226 வாங்க. அதாவது ஆர்டிகல் 226 இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி ஹைகோர்ட்டுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு மிக சிறப்பு உரிமை தான் இந்த ரிட் மனு. அப்ப இந்த ரிட் மனுல ஒரு இமீடியட் ரிலீஃப் தான் நீங்க கேட்கணும். ஒரு டீடைல் அனாலிசிஸ் இப்படி இருந்திருக்கும் அப்படி இருந்திருக்குமான்னு வந்துச்சுன்னா நீங்க என்ன பண்ணணும்னா நீங்க சிவில் கோர்ட்டுக்கு போய் தான் உங்க உரிமையை எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கணும். ஏன்னா செக்ஷன் 9 ஆஃப் சிபிசில என்ன சொல்றாங்கன்னா சிவில் கோர்ட்டுக்கு தான் எல்லா கேஸுக்கும் ஜூரிஸ்டிக்ஷன் இருக்கு. எல்லா கேஸுக்கும் ஜூரிஸ்டிக்ஷன் சிவில் கேஸுக்கு தான் இருக்கு. Unless it is expressly barred. ஏதாச்சும் ஒரு சட்டத்துல அதை தடை செய்திருந்தாலும் ஒழிய சிவில் கோர்ட்டுக்கு தான் ஜூரிஸ்டிக்ஷன் இருக்குன்னு சொல்றாங்க. அப்ப சிவில் கோர்ட்டுக்கு தான் இந்த ஜூரிஸ்டிக்ஷன் இருக்குன்னு தமிழக அரசு ஆர்கியூ பண்றாங்க. இந்த பாயிண்ட் வந்து வேலிட் பாயிண்ட் தானே? ஆமா, நிச்சயமாக ஒரு வேலிட் பாயிண்ட் தான், ஒரு நல்ல ஆர்குமெண்டேட்டிவ் பாயிண்ட் சொல்லுவோம். அந்த பாயிண்ட் தான். ஏன்னா இதுல பாத்தீங்கன்னா ஒருத்தங்க என்ன சொல்றாங்க, 20, 23 ஜட்மெண்ட் இருக்குன்றாங்க, 29ல இருக்குன்றாங்க. அவங்க 1931ல எங்களுக்கு ஃபேவரபிளா ஜட்மெண்ட் இருக்கு, நிறைய விஷயங்கள் இருக்கு. இது தீபத்தூணா இல்லையா, இல்ல இதுக்கு முன்னாடி இங்க விளக்கேத்தாங்க, lots of matters are involve. இதுல நிறைய சாட்சியங்கள் இருக்கு, நிறைய ஆவணங்கள் இருக்கு, நிறைய விஷயங்களை கோர்ட்டு கன்சிடர் பண்ணணும்னா இது ஒரு சிவில் வழக்கு போட்டு தான் பண்ணணும்னு அவங்க எடுத்துக்க டிஃபென்ஸ் ஒரு வேலிட் டிஃபென்ஸ் தான். கோர்ட் அது எந்த மாதிரி கன்சிடர் பண்ணுதுன்னு நம்ம பார்க்கணும். இது எல்லாத்துக்கும் மேல இன்னொரு டிஃபென்ஸ் அவங்க எடுத்திருக்கிறாங்க. என்னன்னா HRNC act படி அந்த கோயிலில் எப்படி நடத்த வேண்டும், எந்தெந்த மாதிரி கிரௌடை கண்ட்ரோல் பண்ணி எங்க போகணும் எங்க போக கூடாதுங்கிறது வந்து கோயில் நிர்வாகத்தோட தனிப்பட்ட உரிமை. அது எந்த தனி நபருக்கும் இந்த இடத்துலதான் போய் விளக்கு ஏற்ற வேணும் கோயிலுக்குள்ள சொல்ற உரிமை அவருக்கு கிடையாதுன்னு ஒரு டிஃபென்ஸ் எடுத்திருக்காங்க. அப்ப தர்கா கமிட்டி என்ன சொல்றாங்கன்னா, இது எங்களோட இடம் தான், இது தீபத்தூணே கிடையாது, இது எங்க தர்காவுக்கு போற வழியில இருக்கிறதுனால இதை நாங்க தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம், இது எங்களோட மைனாரிட்டி ரைட்ஸை பாதிக்கப்படும், எங்க தர்கா கமிட்டிகளும் மைனாரிட்டிகளோட அந்த சேஃப்டி செக்யூரிட்டி பாதிக்கப்படும், ஒரு கம்யூனல் டென்ஷன் அந்த இடத்துல கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் ஏற்படுத்தப்படும். அது மட்டும் இல்ல, 1920 1923 ஜட்மெண்ட் 1920 ஃபைல் பண்ண சூட்ல 1923 இதுக்கு மசூதி ப்ராப்பர்ட்டி எங்களுக்கு ஜட்மெண்ட் இருக்கு, அதனால இந்த இடத்துல அவங்க விளக்கு தூண்னு சொல்றது தவறு, விளக்கு தூண்ல விளக்கு தூண் சொல்லி இதுல விளக்கேற்றணும்னு அவங்க கேட்டிருந்த பரிகாரம் நிலைக்கத்தக்கதில்லை, அதனால இந்த அப்பீல் அலோவ் பண்ணும், ஜஸ்டிஸ் சுவாமிநாதன் அவர்கள் போட்ட ஆர்டரையும் செட் அசைட் பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. அதே வக்ஃப் போர்டு என்ன சொல்றதுன்னா, இது வக்ஃப் ப்ராப்பர்ட்டி, வக்ஃப் ப்ராப்பர்ட்டின்னு சொல்றதுனால இது அப்படி 23 ஜட்மெண்ட்ல இப்படி இருக்கிறதுனால இதுக்கு இதை நீங்க எடுத்து நீங்க இது பண்ணக்கூடாது, எங்கேயுமே தீபத்தூண் நிரூபிக்கப்படலை, அது தர்காவுக்கு சொந்தமான இடம் தான், அதனால அங்க வந்து நீங்க தீபத்தூண் சொல்லி அதை விளக்கேற்ற உரிமை கொடுக்க கூடாதுன்னு ஃபைனலா ஆர்கியூ பண்றாங்க. இது வந்து அப்பலன்ஸ் சொல்லுவோம், மேல்முறையீட்டாளர்களோட வாதம். ரெஸ்பாண்டன்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, பிரதிவாதிகள். பிரதிவாதிகள் அவங்க, அதாவது இந்த இடத்துல ராமரவிக்குமார் அவங்க குரூப் என்ன ஆர்கியூ பண்றாங்கன்னா, எங்களோட right to profess my religion, அது என்னோட, அதாவது என்னுடைய மதத்தை வழிபாட்டு முறையை நான் பண்றதுக்கு இவங்க சட்ட கான்ஸ்டிடியூஷன் எனக்கு உரிமை கொடுத்திருக்கு, அதை இவங்க எனக்கு தடுக்கிறாங்க. அந்த இருக்கிற தீபத்தூண் தான் 1931 பிரிவி கவுன்சில் ஜட்மெண்ட் இருக்கு, அதுபடி அது தீபத்தூண் தான். இவங்களே 1991ல ஒரு டாக்குமெண்ட் போட்டதா சொல்றாங்க, அந்த டாக்குமெண்ட்ல தீபத்தூண் தான் காமிச்சிருக்கு. அப்படி அதனால எங்களுக்கு அந்த தீபத்தூண்ல ஏற்றி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி அவங்க இந்த ஜட்மெண்ட் அவங்க சப்போர்ட் பண்ணி அவர் ஜஸ்டிஸ் சுவாமிநாதன் அவர்கள் போட்டது சரிதான் அப்படின்னு சொல்லி சப்போர்ட் பண்ணி பண்றாங்க.
அப்ப ஜென்ரலா சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, என்னப்பா இவ்வளவு வேகமாவா ஹைகோர்ட்ல வந்து எல்லா கேஸையும் எடுத்து நடத்துறீங்க, 1ஆம் தேதி ஆர்டர் போட்டார் 19ஆம் தேதி அப்பீல் எடுத்து முடிச்சிடுறீங்கன்னா, பார்ட் சில இம்பார்ட்டன்ட் கேசஸ்ல எடுத்து நடத்த வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கும். அப்படி ஹைகோர்ட் அதை எடுத்து நடத்தி இருந்திருக்கலாம். மற்றபடி ஜென்ரலா 100க்கு 99 கேஸ்ல இந்த மாதிரி அவங்க எடுத்து நடத்துறது இல்ல. அட்மிஷன் போட்டுட்டு திருப்பி ஃபைனல் டிஸ்போசலுக்கு ஃபைனலா தான் எடுப்பாங்க. அட்மிஷன் ஸ்டேஜ்லேயே கூட சில கேஸ்கள் டிஸ்மிஸ் ஆயிரும். எல்லா ரிட் அப்பீலும் அட்மிஷன் ஆகும்னு நம்ம சொல்ல முடியாது. அது அட்மிஷன் ஸ்டேஜ்லேயே கூட கோர்ட் டிஸ்மிஸ் பண்ணலாம், இல்ல அட்மிட் பண்ணி ஸ்டே கொடுக்கலாம், ஸ்டே கொடுக்காமையும் போகலாம், ஃபைனல் டிஸ்போசலுக்கு பின்னாலே வச்சிருக்கலாம். அப்ப அட்மிஷன் வாங்குறதே ஒரு கொஸ்டின் தான். இந்த கேஸ் அட்மிட் பண்ணி ஃபைனல் டிஸ்போசலே ஃபைனல் ஆர்டர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 வாரத்திலேயே முடிச்சிட்டாங்கிற ஒரு சில பேர் வந்து ஒரு ரேசிங் ஐப்ரோஸ் சொல்லுவாங்க, புருவத்தை உயர்த்தி என்ன இப்படி நடக்குமான்னு பாக்குறாங்க. நடக்கலாம், நடக்கிறது. அதனால வந்து நம்ம ஒரு அல்டீரியர் மோட்டிவ் கற்பிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. பட் இதுல எதுக்கு நான் என்ன யோசிக்கிறேன், தமிழ்நாடு அரசு வந்து இதுல வேகமா எடுத்து நடத்துங்கன்னு சொல்லியிருக்கோம். ஏன்னா இது ஒரு ஃபேவரபிள் ஆர்டர் வந்துச்சுன்னா நம்ம கண்டெம்ட் ப்ரொசீடிங்ஸ் நமக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அல்லது உடனே சுப்ரீம் கோர்ட் எடுத்துட்டு அதை மாத்திடலாம், அப்ப கண்டெம்ட் ப்ரொசீடிங்ஸ் நமக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும், அதுக்கு நம்ம ஸ்டே கூட கேட்கலாம் அப்படின்னு அவங்க நினைக்கலாம். அதனால தமிழ்நாடு அரசு கூட வேகமா சொல்லிருக்கலாம், வேகமா நடத்த சொல்லிருக்கலாம். நமக்கு என்ன நடந்தது நமக்கு தெரியாது. இதுல கண்டெம்ட் சொல்லும் போது ஒரு முக்கியமான விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும். பழைய காலங்கள்லாம் கண்டெம்ட் ஜூரிஸ்டிக்ஷன் எப்படின்னா, ஒரு நீதிமன்றம் தனக்கு வரையறை இல்லாத, ஜூரிஸ்டிக்ஷன் இல்லாத, தனக்கு உரிமை இல்லாத ஒரு ஆர்டரை பாஸ் பண்ணிருச்சுன்னா அதை நீங்க வயலேட் பண்ணி உங்க மேல கண்டெம்ட் போட்டாங்கன்னா நீங்க ஒரு டிஃபென்ஸ் எடுக்கலாம். இந்த நீதிமன்றத்துக்கு இந்த உரிமையை, இந்த ஜட்மெண்ட் கொடுக்குற உரிமையே இல்லை, அந்த ஜட்மெண்ட் உரிமை இல்லை, அதனால இந்த ஜட்மெண்ட் பாஸ் பண்ண தப்பு, நான் ஒபே பண்ணலன்னு சொல்லி நீங்க ஒரு டிஃபென்ஸ் எடுக்கலாம். ஆனா இப்போ current trend of contempt of courts என்னன்னா, சரியோ தவறோ, வரையறை இருக்கிறதோ இருக்கின்றதோ இருக்கலையோ, நீதிமன்றம் ஒரு ஆர்டர் போட்டா நீ ஒபே பண்ணி தான் ஆகணும். அதுக்கப்புறம் நீ கோர்ட்ல வந்து சொல்லி அதை நீ செட் அசைட் பண்ணிக்க. But as long as the order is there, as long as the court has ordered you to obey, you have to obey. நீதிமன்றம் உன்னை ஒத்துக்கு, நீ அதை மதிக்க வேண்டும் என்று சொன்னால் நீ மதித்து தான் ஆகணும். சரியா தப்பாங்கிற கொஸ்டின் உனக்கு கிடையாது. நீ மதிச்சுட்டு கோர்ட்ல வந்து சொல்லி இந்த ஆர்டர் நான் ஃபாலோ பண்ணதுக்கு நீங்க போட்ட தப்பு, நீ செட் அசைட் பண்ணுங்கன்னு சொல்லி செட் அசைட் பண்ணிக்கலாம். பட் இருக்கும்போது அதை ஒபே பண்ண சொல்லும்போது நீ ஒபே பண்ணி சொல்லணும் அப்படிங்கிறது தான் நீதிமன்றத்தில் அது சட்டம், கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்ஸோட சட்டம். அப்படி பார்க்கும்போது 1ஆம் தேதி ஆர்டரை ஒபே பண்ணலாங்கிறது ஜஸ்டிஸ் சுவாமிநாதன் அதில் தெரிஞ்சுதான் அந்த ஆர்டர் அவர் போடுறாரு. ஏன்னா அவர் போடுற ஆர்டர் நீங்க என்னதான் செட்ட இது அப்படின்னு சொன்னாலும் உயர் கோர்ட்டுகள், அதாவது சுப்ரீம் கோர்ட்டு அல்லது அப்பீல்ல தான் இந்த கண்டெம்ட் ப்ரொசீடிங்ஸ் வேண்டாம், கண்டெம்ட் ப்ரொசீடிங் குவாஷ் பண்ணணும் அப்படின்னா சுப்ரீம் கோர்ட்டுக்கு தான் போகணும் கண்டெம்ட் ப்ரொசீடிங்ஸ்க்கு. ஏன்னா ஆர்டிகல் 32 என்ன போட்டோம்னா கண்டெம்ட் ப்ரொசீடிங்ஸே தப்புன்னு போட்டு குவாஷ் பண்ணி சொல்லி கேட்கலாம், இந்த ப்ரொசீடிங்ஸ் குவாஷ் பண்ணலாம், அது முடியாதுன்னு நம்ம சொல்ல முடியாது. பட் என்ன அப்படின்னா இந்த கோர்ட்ல அவர் தவறாக ஆர்டர் போட்டிருந்தா நீங்க நினைச்சாலும் ஜட்மெண்ட் வந்தாலும் அந்த சமயத்துல அந்த ஆர்டர் நீங்க ஒபே பண்ணலன்னா பிரைம ஃபேசி கண்டெம்ட் ஆனா பிரைம ஃபேசி கண்டெம்ட் தான் சட்டம் நினைக்கும். அப்ப அதை தெரிஞ்சுதான் ஜஸ்டிஸ் சுவாமிநாதன் அந்த ஆர்டரை போடுறாரு. நம்ம போடுற ஆர்டர் வந்து நாளைக்கு செட்டசைட் ஆனாலும் when I gave நான் அந்த ஜட்மெண்ட்டை கொடுக்கும் போது அதை நீங்க ஒபே பண்ணி தான் ஆகணுங்கிறதா சட்டம். அது தெரிஞ்சுதான் ஒரு ஆர்டர் பாஸ் பண்றாரு. இது ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இது எல்லாத்துக்கும் ஒரு சர்ப்ரைஸ், எல்லாத்துக்கும் ஒரு வருத்தம், ஒரு ஆச்சரியத்தை ஏன் ஏற்படுத்துது அப்படின்னா, இது உள்ள டைமிங். எலெக்ஷன் ஆண்டுல இப்படி ஒரு விஷயம் அப்படின்னு நடக்கும்போது இதுக்கு எல்லாரும் ஒரு அரசியல் பின்னால் அரசியல் இருக்குமோ நினைக்கக்கூடிய ஒரு நேச்சுரலான ஒரு ஒரு இயற்கையான ஒரு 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 அசம்ஷன் சொல்லுவோம் நம்ம. அதை அப்படிதான் நம்ம எடுத்துக்க முடியும். இதுக்கு திடீர்னு ஒரு பிரச்சனை, ஒரு பெட்டிஷன் நீங்க போட்டு அதை அவங்க ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னா ரிட்டு போடுறேன், தூண்ல தீபம் ஏற்றணும் அப்படின்னு சொல்லி பிரச்சனை, அதற்கு பின்னால் ஒரு அரசியல் கட்சி முழு பவரோட அங்க நிற்கும் போது இதுக்கு அரசியல், இது பின்னால் பின்புலத்துல ஒரு அரசியல் இருக்குமோ எல்லாரும் நினைக்கிறது நம்ம தவறு அப்படின்னு சொல்ல முடியாது. எது எப்படியோ இந்த வழக்குல இதோட சட்ட திண்மைகளை உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். இப்ப இந்த ஆர்குமெண்ட்ஸும் முடிஞ்சிருச்சு. இதுல இப்போ வின்டர் வெக்கேஷன் வர்றதுனால, இயர் எண்ட் வெக்கேஷன் வர்றதுனால நீதிபதிகளும் இன்னொரு 10-11 நாள் கையில இருக்கு. கண்டிப்பா நான் என்ன எதிர்பார்க்கறேன், நான் திறந்த கோர்ட்டுன்னு சொல்லுவாங்க, ஓப்பன் கோர்ட் திறந்த முதல் நாள்லயே அவங்க இதோட ஆர்டர்ஸை பாஸ் பண்ணுவாங்க. இது ஃபேவரபிளா வருமா வராதா நமக்கு தெரியாது. ஆனால் அவர்கள் பாஸ் பண்ணக்கூடிய, அவர்களால் கொடுக்கக்கூடிய அந்த தீர்ப்பு தமிழகத்தில் தமிழக லா நாட, தமிழக பீஸ, தமிழகத்தை வருங்காலத்தில் டிட்டர்மின் பண்ணக்கூடிய மிகப்பெரிய ஜட்மெண்டா இருக்குங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. பொறுத்திருந்து பார்ப்போம் திருப்பரங்குன்றம் மேல்முறையீட்டில் சென்னை உயர்நீதிமன்ற அமர்வு என்ன தீர்ப்பு அளிக்கிறது என்று. மீண்டும் சந்திப்போம்.